வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த இரண்டு அஸ்திரங்கள் Brahmastra மற்றும் நாகாஸ்திரம். Brahmastra படைப்பு கடவுளான பிரம்மாவால் உருவாக்கப்பட்டது. இந்த அஸ்திரம் பிரபஞ்சத்தையே அழிக்கும் வல்லமை கொண்டது. நாகாஸ்திரம் இது நாகங்களால் ஆளப்படும் ஒரு தெய்வீக ஆயுதம். இந்த அஸ்திரம் ஏவப்படும் போது அது பாம்பின் வடிவத்தை எடுத்து இலக்கை தவறாமல் தாக்கும். Mahabharat த்தில் Arjunan Brahmastra பயன்படுத்தி மீண்டும் திரும்ப பெற்றுக்கொண்டார். அஸ்வத்தாமா Brahmastra பயன்படுத்தி திரும்ப பெற்றுக்கொள்ளும் மந்திரம் தெரியாததால் சாபத்திற்கு ஆளானார். ராமாயணத்தில் ராமனுக்கு எதிராக ராமர் Brahmastra பயன்படுத்தினார். Mahabharat த்தில் Arjuna க்கு எதிராக கர்ணன் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தினான். அதேபோன்று ராமாயணத்தில் indrajith நாகாஸ்திரத்தை பயன்படுத்தியே ராமர் லட்சுமணனை மயக்கமடைய செய்தார்.